தான் ஒரு சாதா டாக்டர் கிடையாது, இங்கிலாந்துல இருந்து வந்த ஸ்பெஷல் டாக்டர் அப்படின்னு சொன்ன டுபாகோ டாக்டர் போலீசாரிடம் சிக்கியது எப்படி? விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மத்திய பிரதேச மாநிலத்துல தாமோ அப்படிங்கிற மாவட்டத்துல தன்னைத்தானே இங்கிலாந்துல இருந்து வந்த ஒரு சிறப்பு மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் ஒரு மருத்துவர் மருத்துவமனையை நடத்தி வந்துட்டு இருக்காரு. அவர் பேரு தான் நரேந்திர விக்ரமாதித்ய யாவ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். என்னதான் இவரு இங்கிலாந்துல போயிட்டு ஸ்பெஷல் படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலுமே இவரிடம் மருத்துவம் பார்க்கறதுக்காக வந்த நோயாளிகள் மூலமா இவர் மருத்துவரே கிடையாது, மருத்துவமனை நடத்துறதுக்கு எந்த ஒரு அப்ரூவலும் இவர்கிட்ட இல்ல அப்படிங்கிற உண்மை இப்போ தெரிய வந்திருக்கு. இதை அடுத்துதான் மாவட்ட கண்காணிப்பு அதிகாரிகள் எல்லாம் தர்மேந்திர யாவை கொண்டு போய் விசாரிச்சிருக்காங்க. இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில திடுக்கிடும் தகவல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இவரு கடந்த ஒரு மாதத்திலேயே ஏழுல இருந்து பனிரெண்டு பேர்கிட்ட இருதய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்க்க போனா, இவரு அறுவை சிகிச்சை செஞ்ச அந்த பனிரெண்டு நபர்களுமே இப்போ உயிரோட இல்ல அப்படிங்கிறது தான். இந்த சம்பவத்தை பார்த்த பிறகு அந்த மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் ஒரு திடுக்கிடும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவருடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒருத்தருக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. வந்த பிறகு இந்த மருத்துவருடைய படிப்பு அதெல்லாம் பத்தி விசாரணை செய்யும் பொழுது ஏதோ அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகாம இருந்திருக்கு. அதனால அந்த இடத்துல இருந்து வேறு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்போ இந்த செய்தியை பார்த்த பிறகு நல்ல வேளை என்னுடைய உறவினர் வந்து உயிர் தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டு இந்த தகவலை மீடியா கிட்டையும் பகிர்ந்திருக்காரு. இந்த போலி மருத்துவரிடம் தொடர்ந்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருது. நிஜமாவே இந்த பன்னெண்டு பேர் மட்டும்தான் உயிரிழந்திருக்காங்களா இல்ல வேறு ஏதாவது நபர்களுக்கு ஏதேனும் ஆபத்துகள் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கோணத்துல போலீசார் இந்த விசாரணையை முன்னகர்த்தி போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் எல்லோருமே வந்து இது போன்ற போலி மருத்துவர்களிடமிருந்து தங்களை காத்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியும் போலீசினுடைய தரப்புல இருந்து எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு.